ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான vlog. இந்த vlogல எதை பற்றி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்னா, சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு ஒரு புது சைக்கிள் எடுத்தது. அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீரோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதை காட்டிட்டு அதுக்கப்புறம் என் பொண்ணுக்காக எடுத்த சைக்கிளை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மிரரில் தெரியுது பார்த்தீங்களா, கண்ணாடியில் லைட்டாக தெரியுதா? நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த பீரோலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. கட்டடான் பாருங்கள், மூணு உண்டியல் இருக்குது. இது வந்து என் செல்லக்குட்டி ரீமாஸ்க்குள்ளது, அநேகமாக ஃபுல்லாக போகுது. அதுக்கப்புறம் இது என் செல்லக்குட்டி ரினாஸ்க்குள்ளது. அடுத்து என் பெரிய பொண்ணு ரொக்கின்குள்ளது. ஸோ ரீமாஸ்க்குள்ளதை உடைக்கலை, ரீமாஸுக்கு ஒரு இது புக்கிங் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்காக இந்த உண்டியல் வெயிட்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரினாஸ் ரினாஸ் ஆல்ரெடி ஒரு உண்டியல் ஃபுல்லாகிடுச்சு. அந்த உண்டியலை உடைச்சாச்சு. உடைச்சிட்டு அடுத்து ஒரு புது உண்டியல் வாங்கியாச்சு. அதுலேயும் கொஞ்சம் காசு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என் பெரிய பொண்ணும் முதல் உண்டியலை உடச்சி ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டா. ஸோ அவங்களும் இந்த மாதிரி காசு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நான் இது எதுக்கு காட்டுறேன்னா, ஸோ இந்த மாதிரி சிறுக சிறுக சேமித்து வச்ச காசை இந்த பார்த்தீங்களா, இந்த சைக்கிளை வாங்கியிருக்காங்க. பகுதி அந்த உண்டியலில் உள்ள காசு, மீதி ரினாஸோட நன்னிமா அவங்க கொடுத்த காசு. அப்புறம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு சைக்கிளாக வந்திருக்கு. ஸோ இந்த சைக்கிளில் என்ன என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஏதாவது ஒரு பொருள் போட்டு வச்சுக்கலாம். இந்த சைக்கிளில் ஒரு பியூட்டி என்னென்னா, எல்லாமே பிங்க் கலர். பிங்க் கலர்னால் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஃபேவரட்லேயே அவங்க இறங்கிட்டாங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு, அழகான கண்ணு. ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு ஜாமானை போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார். இந்த ஸ்டார் என்னென்னு பார்க்குறீங்களா? சும்மாலாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், சவுண்ட் வருதா? ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து நல்ல குஷன் சீட்டு, ஆனால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை சி இந்த சீட்டில். அதுக்கப்புறம் பேக் ரெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது பேக் ரெஸ்ட்டு. அப்புறம் ஒரு குட்டி புள்ள உட்காந்துக்கலாம் பின்னாடி, அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக், பிவிசி பிளாஸ்டிக் அந்த கோட்டிங்கில் பெயிண்ட் அடித்து பக்காவான ஃபினிஷிங்கில் ஒயர் பிரேக். அடுத்து ஆ ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, சைக்கிள் ரைடிங் பண்ணும்போது தண்ணிலாம் தாகம் எடுக்கும். ஸோ அதுக்காக சைடில் ஒரு சின்ன ஒரு பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாட்டிலை பார்த்த உடனே என் பொண்ணு இது எனக்கு வேணும்ட்டா, ரினாஸ் இல்லை இல்லை ரீமாஸ். ஸோ அவற்றிருந்து எப்படியோ பிடுங்கி இதில் மாட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங்கை உடைக்கலை, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கல் டயர், அதாவது கல் டயர் வந்து தேஞ்சுதுன்னா நம்ம டியூப் டயரும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க கடைக்காரங்க. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட லோகோ, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை, செமையாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பீடோ அப்படிங்கிற ஒரு பேரை போட்டு அழகான ஒரு செயின் கவர், பிரேக்கு செமையாக இருக்குது, பெடலும் சூப்பராக இருக்குது, நல்ல அகலமாக இருக்குது பெடல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கடையில் தான் நாங்கள் வாங்கினோம் சைக்கிள். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டெலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நைட்டு நைட்டில் வந்து ரைட் பண்ணும்போது இந்த வெளிச்சமெல்லாம் பட்டு இந்த இடத்துல உங்களுக்கு லைட்டு அடிக்கும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரோட்டு ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லாரி காரு போ போகும்போது அந்த இதில் பட்டு உங்களுக்கு வெளிச்சம் தெரியும் தெரியுமா, அதை மாதிரி. ஸோ மொத்தத்தில் ஒரு அருமையான ஒரு சைக்கிள் பார்த்துட்டிங்களா? இது வந்து என் பொண்ணு ரினாஸுக்கு எடுத்தது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது என் பெரிய பொண்ணு ருக்கினுக்கு எடுத்தது. ஆமாம், இங்கே ஒரு சைக்கிள், இங்கிட்ட ஒரு சைக்கிள். அப்புறம் என்னங்க, சைக்கிளை முழுமையாக பார்த்துட்டிங்களா? இந்த சைக்கிளோட விலையை நான் சொல்ல பார்த்தீங்களா, இந்த சைக்கிளோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவா. எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் ஃபிட் பண்ணணும்னா அது கிட் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கிட்ட கொண்டு போயிடும். நமக்கு இந்த ஸ்டாண்டு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டாண்டு இது கொஞ்ச நாளைக்கு தான் உழைக்கும் இந்த ஸ்டாண்டு, சரிங்களா? ரெண்டு மூணு வாட்டி டப் டப்புன்னு எடுத்தால் போயிடும். இருந்தாலும் பொண்ணுங்க வந்து இதை தான் விரும்புகிறாங்க, சைட் ஸ்டாண்டு, சென்டர் ஸ்டாண்டு விரும்ப மாட்டேங்காங்க. ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டர் ஸ்டாண்டு போடணும்னா அதுக்கு செப்பரேட் பைசா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வண்டியோட சேர்த்து இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பெல் மாதிரி வைக்கணும்னா அதுக்கு தனி பைசா. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க்கு எல்லாமே உங்களுக்கு பைசா. அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு அப்படியே வண்டியை எடுத்தோம், வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே இல்லை. என்ன இது ஃபுல்லாக ரெடிமேட்னால ஒன்ஸ் நம்ம இறக்கி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போய் எல்லாத்தையும் சின்ன சின்ன டைட் வைக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான், பூட்டு பூட்டாக எல்லாம் கலண்டுரும். இங்கே பாருங்க, பார்க்க லுக்காக இருக்குல்ல, செமையாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் தெரியுமா உங்களுக்கு? பிங்க் கலர் பார்த்தீங்களா, வண்டியை வெயிலில் போட்டோம்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது, வெளுத்துரும். அந்த மாதிரி ஒரு கலர் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிங்க் கலர். இது பிங்க் வந்து ஃபேவரட் கலர் அவங்களுக்கு. ஸோ அதனால் அதையே லைக் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்புறம் நான் இன்டர்நெட்டில் இந்த ஹீரோ ஸ்பீடோ பேரை போட்டு செக் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. அதில் அவுட் ஆஃப் ஸ்டாக்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரைஸ் இல்லாமல் ஆஃப்லைனில் வாங்கினோம்னா உங்களுக்கு ஒரு நாலாயிரம் ரூபா, அந்த நாலாயிரத்தி முந்நூறுன்னு சொன்னாங்க, முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. அது சும்மா சும்மா முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போட்டு நாலாயிரம் ரூபாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பே பண்ண வச்சு நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. சைக்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.